Sri Kuberan YouTube channel அனைத்து நேயர்களுக்கும் திண்டுக்கல் ஹரிஹரன் சர்மாவின் பணிவான வணக்கம். இப்போ வருடாந்திர கிரகங்கள்னு எடுத்துக்கொள்ளக்கூடிய சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, rahu ketu peyarchi, இந்த பெயர்ச்சிகள் சற்று அதிக அளவு தாக்கத்தை கொடுக்கும். எல்லா கிரகத்தின் பெயர்ச்சியுமே தாக்கத்தை கொடுக்கும். ஆனால் மற்றவையெல்லாம் சில தினங்கள் கணக்கில் தான் இருக்குது. அதனால் நமக்கு அதில் பெருசாக தெரியறது இல்லை. ஆனால் வருடாந்திர கிரகங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இரண்டரை வருடம் சனி பகவான், ஒன்றரை வருடம் ராகு கேதுக்கள், ஒரு வருடம் குரு. அப்போ இது அதிக நாள் ஒரு ராசியில் இருப்பதனால சில தாக்கத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் ராகு பகவான் மீன ராசியிலும் கேது பகவான் kanni ராசியிலும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். இதனால் ஏற்படும் விளைவுகள், இதனால் ஏற்படும் தாக்கத்தை பற்றி ராசி ரீதியாக நாம் ஒவ்வொரு ராசி ரீதியாக இங்கு நாம் பார்க்கலாம். இன்றோ க்ளோஸ் பண்ணுவோம். மேஷராசி நேயர்களே, உங்கள் ராசியில் இதுவரை சஞ்சரித்து கொண்டிருந்த ராகு பகவான் முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் மீன ராசியிலும், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரித்து கொண்டிருந்த கேது பகவான் kanni ராசியிலும் பிரவேசிக்கப் போகிறார்கள். உங்கள் ஜென்ம ராசியில் ராகு பயணிச்சுக்கிட்டு இருந்த காலகட்டங்களில் ஒரு வேகம், ஒரு வீரியம், உத்வேகம், அவசரப்படும் தன்மை, யோசிக்காமல் இறங்கக்கூடிய விஷயங்கள், சிலருக்கு தலைவலி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இவை எல்லாமே வந்திருக்கும். எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இது எல்லாமே வந்திருக்கும். இவை அத்தனையும் உங்கள் ராசியில் இருந்து கொண்டு இந்த ராகு பகவான் செய்து கொண்டு இருந்தார். இப்பொழுது இந்த ராகு பகவான் உங்கள் ராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்திற்கு செல்லப் போகிறார். ஏழாம் இடத்தில் கேது பகவான் இருந்து கொண்டு வம்பு வழக்குகள், கோர்ட் கச்சேரி, காவல் நிலையம் சென்று வருதல், நீதிமன்றம் செல்லக்கூடிய ஒரு தன்மை மற்றும் குடும்பத்தில் பிரிவினை, மனைவியுடன் வாத விவாதங்கள் ஏற்பட்டு அவர்கள் கோபப்பட்டு வீட்டிற்கு அவர்கள் வீட்டிற்கு செல்லக்கூடிய நிலைமை, நட்பு வட்டாரங்களில் நமது பேச்சுக்கு மதிப்பில்லாமல் நண்பர்களே எதிரியாகக்கூடிய தன்மை, ஓடி ஒளிதல், மறைமுக வாழ்க்கை நடத்துதல், தலைமறைவு வாழ்க்கை நடத்துதல், இவை அனைத்தையும் செய்து கொண்ட கேது பகவானும் ஆறாம் இடத்திற்கு வருகிறார். கேது ஆறாம் இடத்திற்கு வருவது சற்று சாதகமே. ஆனால் பனிரெண்டாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பது என்பது ஒரு நிம்மதியற்ற தூக்கத்தை கண்டிப்பாக கொடுக்கும். படுத்தையில் படுத்தா தூக்கம் வராது. ஏன்னா அயனசேன சுகஸ்தானம், அது மோட்சஸ்தானம், அதுதான் காலபுருஷ தத்துவ ரீதியாக. படுக்கையில் பாம்பு இருந்தால் நம்மளால் நிம்மதியாக தூங்க முடியுமா? அந்த தன்மை தான். ஓ நெளிந்து கொண்டே இருக்க வேண்டிய ஒரு தன்மை வரும். எதை செய்தாலும் அதில் ஒரு திருப்தியற்ற தன்மை இருப்பதை போன்ற ஒரு தோற்றம் மேசராசிக்காரங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இருக்கும். அதே சமயத்தில் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிற குரு பகவான் வந்து ராகுவின் பிடியிலிருந்து வெளியேறுகிறார். அது ஒரு வகையில் நன்மை என்று தான் நாம் சொல்ல வேண்டும். இருப்பினும் இந்த ராகு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பது, அதுவும் நீர் ராசியில் இருப்பதும் பலருக்கு வெளிநாடு செல்லும் தன்மை, வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டில் நீண்ட காலமாக வியா தொழிலுக்கு வேலைகளுக்காக நீங்கள் போட்டிருந்த அப்ளை, படிப்பு ரீதியாகவும் சரி, வேலை பார்ப்பதற்காகவும் சரி, நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிச்சயமாக வெற்றியை தரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த ஒன்றரை வருடம். அதாவது முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உள்ள இந்த காலகட்டங்கள். அது மேசராசிக்கு அது ஒரு வகையிலும் நல்ல விஷயம்தான். குடும்பத்திலிருந்து பிரிதல் ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறேன். பிரிதல் என்பது இது போன்ற வாழ்க்கையின் குடும்பத்திற்கு முன்னேற்றத்திற்காக வேலை செய்வதற்காக வெளிநாடு செல்வது என்பது சற்று சாதகமான விஷயம்தானே. அதில் ஒன்றும் தவறு இல்லையே. கோபித்து கொண்டு சண்டை போட்டுக்கொண்டு பிரிவதற்கும் வேலை நிமித்தமாக பிரிவதற்கும் உள்ள வித்தியாசம் இருக்கத்தான் செய்கிறது. அதே சமயத்தில் வந்து மனம் சற்று வலிக்கத்தான் செய்யும், மன வருத்தம் சற்று இருக்கத்தான் செய்யும். குடும்பத்தை விட்டு பிரிந்து இருப்பது என்பது சாதாரண விஷயம் அல்ல. இருப்பினும் குடும்ப நலனுக்காக, நம்ம குழந்தைகளின் கல்வி கேள்விக்காக, நமது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் திருமண வைபவங்கள், சொந்த வீடு வாங்க வேணும், அப்பா அம்மா வந்து நல்லா கவனிச்சுக்கணும், அவன் சொந்த வீட்டில் இருக்கணும். அடிக்கடி இந்த வீட்டு வாங்கிறது கூட கஷ்டம் இல்லை, ஆனால் வீடு மாற்றுறது வந்து அது எவ்வளோ பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். நினச்ச மாதிரி அமையாது வீடுகள்லாம் வந்து. ஸோ அந்த மாதிரி பல சூழ்நிலைகள் இருந்தது. அதுக்கெல்லாம் முன்னேற்றம் வரும் விதமாக, ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக வெளிநாடு சென்று சம்பாதிக்கக்கூடிய ஒரு தன்மை மேசராசினருக்கு கண்டாயம் உண்டு. ஏன்னா பன்னிரெண்டாம் இடம் என்பது மறைவு, தொலைதூர மறைவு. பன்னிரெண்டாம் இடம் வந்து தொலைதூர மறைவு. அதுவும் கடல் ராசியில் ராகு சஞ்சரிக்கப் போகிறார். இப்போ இவ்வாறு உள்ள காலகட்டங்களில் வந்து மேசராசிக்கு அது சற்று சாதகமான விஷயமாகவே நாம் இதை எடுத்துக்கொள்ளலாம். அது ஒரு வகையில் நல்ல விஷயம்தான்.
அதே சமயத்தில் ஏழாம் இடத்தில் இருந்து கொண்டிருந்த கேது பகவான் ஆறாம் இடத்திற்கு செல்கிறார். ஆறாம் இடத்துல வந்து பாபகிரகங்கள் இருப்பது நன்மையான விஷயம்தான், அதில் மாற்று கருத்து இல்லை. அப்போ ஆறாம் இடத்தில் கேது இருக்கும்பொழுது என்ன ஆகும் சொன்னால், உங்களுடன் பிரச்சனை செய்து கொண்டிருந்த எதிரிகள் உங்களை விட்டு மறைவார்கள், கண்ணுக்கு தெரியாமல் இடத்துக்கு அவங்க போயிடுவாங்க. அதே சமயத்தில் நோய் நொடிகளின் தாக்கமோ கண்டிப்பாக இருக்காது. கடன் பிரச்சனையெல்லாம் தீருவதற்குண்டான சந்தர்ப்பங்கள் ஏற்படும். ஆறாம் இடத்துல வந்து ராகு கேதுக்கள் இருப்பது ஒரு யோகமான ஒரு விஷயம்தான். அதே சமயம் ஞான மார்க்கத்தை நோக்கி கண்டிப்பாக நீங்கள் பயணிக்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு உன்னத நன்மையை தரும். அந்த ஞான மார்க்கத்தின் வழியில் கிட்டத்தட்ட வந்து ஒரு கேது பகவான் என்று எடுத்துக்கொண்டால் கேது பகவானுக்கு விநாயகர் வழிபாடு மிகவும் சாலச் சிறந்தது. அப்போது இந்த ராகு கேது பயிற்சி எடுத்துக்கிட்டாலே பொதுவாகவே மேஷராசிக்கு வந்து ஒரு நற்பலன்களை தரக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் இருக்கிறது. அதில் வேறு மாற்று கருத்து தேவையில்லை. அப்போ இந்த ராகு பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரித்து கொண்டிருந்ததை விட இதுவரை இருந்த பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு சற்று விடுதலை அளித்து அவர் வந்து பன்னிரெண்டாம் இடத்திற்கு செல்கிறார். இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ராகுவிற்கு வாலில் விஷம், கேதுவிற்கு வாயில் விஷம். அப்போ வாலில் விஷம் என்று எடுத்துக்கொண்டால் அவர் மீனராசிக்கு சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டங்களில் அவருடைய வால் பகுதி கொஞ்சம் உங்கள் ராசியில் இருக்கத்தான் செய்யும். அப்போ என்ன அப்படின்னு சொன்னால், வார்த்தைகள் அளந்து பேசுவது மிகவும் சாலச் சிறந்தது. ஏன்னா ஜென்மகுரு வேற நடந்துக்கிட்டு இருக்குது, அதில் சனி பகவானுடைய பார்வை வேறு இருக்கிறது. அப்போ இந்த வாளில் விஷம் என்று எடுத்துக்கொண்டீங்கன்னா அது உங்கள் மேசராசியில் இருப்பதால் வந்து சற்று யோசித்து பேசுதல் என்பது வேண்டும். நீங்கள் பேசக்கூடிய விஷயங்களே உங்களுக்கு எதிர்மறைவான விளைவுகளை கொடுக்கலாம். அதில் வந்து செயல் தடுமாற்றங்கள் ஏற்படாது. பொதுவாகவே மேசராசிக்கு வந்து கொஞ்சம் வேகம் அதிகம். ஏன்னா செவ்வாயோட ராசி, அதில் கொஞ்சம் ஒரு எப்பவுமே உத்வேகம் இருக்கத்தான் செய்யும். வேகம் தப்பு இல்லை, ஆனால் அதில் விவேகம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். விவேகமற்ற வேகத்தை கொண்டு செல்வதானால் காட்டாற்று வெள்ளம் போல் ஆகிவிடக்கூடாது, அனைத்தையும் அழித்து கொண்டு செல்வதாக இருந்துவிடக்கூடாது என்பதுதான் இங்கு முக்கியம். அப்போது ராகு கேதுக்களுக்கு திரிகோணம் பாவம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது வந்து உங்களுக்கு அந்த திரிகோண ஸ்தானங்களில் சஞ்சரிக்கக்கூடிய கிரகங்களின் நிலைகளை ஆராய்ந்து அந்த காலகட்டங்களில் சற்று தெளிவு பெற வேண்டியதும் அவசியமாக இருக்கிறது. ஏன்னா பாப கிரகங்கள் கேந்திரம் ஏறுவது தான் சால சிறந்தது, திரிகோணம் ஏறக்கூடாது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது பன்னிரெண்டாம் இடத்திற்கு வரக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு வருமானத்திற்காக உங்களை வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு தன்மையை கண்டிப்பாக அது கொடுக்கும். அதே சமயத்தில் மீடியாஸ் மீடியாக்கள் எடுத்துக்கொண்டால் நம்ம திரைத்துறைகளை சொல்லலாம். வந்து திரைப்பட திரைப்படத்துறை, இந்த கேமரா, இவங்களுக்கெல்லாம் வந்து மேஷராசிக்காரங்களாக இருந்தாலும் இவங்களுக்கெல்லாம் சற்று சாதகமான கேமராமேன்ஸ்லாம் இருக்கிறாங்க இல்லையா, இவங்களாம் ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை என்று நாம் இதை சொல்லலாம். கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகளினால் பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தன்மையை கண்டிப்பாக இது உருவாக்கி கொடுக்கும். இருவருமே தங்கள் தவறுகளை உணர்ந்து நாம் தான் அவசரப்பட்டு விட்டோம் என்று இருவருமே நினைப்பார்கள். இருவருமே ஒருவரை ஒருவர் சந்தித்து தன் தவறுகளை வெளிப்படுத்தி இனி இது போல் வரக்கா வராமல் நாம் பார்த்து கொள்வோம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு கணவன் மனைவிகள் ஒன்று சேர்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அதே போன்று குழந்தைகள் குழந்தைகள் கல்வியை விட விளையாட்டு சம்பந்தமான விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். அதில் வந்து என்ன நம்ம வந்து சொல்லலாம், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவேஷன்னு சொல்லுவாங்க, இசிஏ. அப்போ அந்த திறமையை வளர்ப்பதற்கு பெற்றோர்கள் எல்லாருமே கண்டிப்பாக ஒத்துழைப்பு தர வேண்டும். இப்போ உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை ராகு பார்ப்பது, ஆறாம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிப்பது, இவை அனைத்துமே கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்குண்டான ஒரு காலகட்டத்தை நன்கு உருவாக்கி கொடுக்கும். கடன் பிரச்சனையும் தீரும், எதிரிகளின் தாக்கமும் உங்களிடம் இருக்காது. பொதுவாகவே மேச ராசிக்காரங்க ஆறில் வந்து ராகுவோ கேதுவோ இருந்தால் அவர்களை வந்து இந்த செய்வினை கோளாறுகள், வெள்ளி சூன்யம்னெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து பாதிப்புகள் அவங்களை ஏற்படுத்தாது. அதை செய்பவன் வேணால் பாதிக்கப்படலாமே தவிர உங்களுக்கு அந்த பாதிப்பிலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும். ஆகையால் இது போன்ற நிகழ்வுகளில் மேசராசிக்காரர்களுக்கு ஒரு அதீத நல்ல விஷயங்கள் பல நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. பனிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம் என்று சொல்கிறோம். மறைவு ஸ்தானத்தில் பாப கிரகங்கள் மறைவது சற்று நல்ல விஷயம்தான். இதை உணர்ந்து நீங்கள் செயல்பட்டீர்களே ஆனால் நிச்சயமாக மேசராசிக்கு அது ஒரு அதீத உன்னத நற்பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அப்போ மேசராசிக்கு கிட்டத்தட்ட வந்து எல்லாமே சாதகமாக அமையக்கூடிய சூழ்நிலை தான். நட்பு வட்டாரங்களில் நட்பு மேலோங்கும், குடும்பத்தில் உள்ள பாச பிணைவுகள் உறவுகள் தன்மை மேம்படும். உங்களுடன் தொழில் கூட்டாளிகள் யாரும் இருந்தாலும் அவருடைய உறவு நட்பு நன்றாக இருக்கும். அவர்கள் வந்து இதுவரை நடந்த வித்தியாசங்கள், அதாவது இப்போ பார்ட்னர்ஸ் இருந்தாலும் சில பேர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, நம்ம கொஞ்சம் அதிகமாக உழைக்கிறோமே, நமக்கு ஷேர் நிறைய வரணுமே, இந்த மாதிரி ஒரு விரோத மனப்பான்மை எல்லாம் இதுவரை தோன்றி கொண்டிருந்திருக்கும். அந்த தன்மை இருந்தெல்லாம் விடுதலை ஆகி, இல்லை நான் என்னென்னா நண்பன், காசுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கிற ஒரு தன்மை மேலோங்கி தங்கள் நிலையை இருவருமே உணரக்கூடிய ஒரு தன்மை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். வழக்குகள் ஏதாவது இருந்து, அதாவது பூர்வீக சொத்துக்களாகட்டும், இல்லை கணவன் மனைவி உறவுகளாகட்டும், இவை எல்லாம் இருந்தால் சற்று நீங்கள் மனம் வைத்தால், அது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், மனசை சற்று நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டால் விவாகரத்து வரைக்கும் நாம் போக வேண்டுமா என்ற ஒரு எண்ணம் வந்து ஒரு முறை முயற்சித்து பார்ப்போமே என்ற ஒரு தன்மையை உருவாகி மீண்டும் உங்கள் உறவுகள் புதுப்பிக்கப்படும். இவை அனைத்துமே இந்த ராகு கேதுக்களின் தன்மையினால் வரக்கூடிய விஷயங்களாகும். ராகு பகவான் வீரியக்காரகன், கேது பகவான் ஞானக்காரகன். அப்போ ஞானத்தில் உங்கள் வீரியம் இருக்கலாமே தவிர மற்ற லௌகீக விஷயங்களில் வீரியங்கள் இருக்கக்கூடாது, தாழ்ந்துதான் செல்ல வேண்டும். குடும்பம் என்பது ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது தானே குடும்பம் தவிர கணவன் மனைவிகள் என்றைக்குமே ஈகோ வந்து கிரியேட் ஆகக்கூடாது. அதை நல்ல முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. இம்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் தேவையில்லை. ரெண்டு சக்கரமும் ஒன்றா இருந்தால் தான் வண்டி ரோட்டில் சீராக செல்லும். ஏற்கனவே வாழ்க்கை பயணம் கரடுமுரடான பாதைகளாக இருந்து அதில் சக்கரங்களும் சரியில்லை என்றால் வண்டி நிலை தடுமாறத்தானே செய்யும். அந்த தடுமாற்றத்திலிருந்து எல்லாமே உங்களுக்கு இந்த மேஷராசிக்காரங்களுக்கு இப்பொழுது வந்து ஒரு விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று நாம் நிச்சயமாக சொல்லலாம். இருந்தாலும் சற்று சிந்திக்க வேண்டும். காரணம், மேசராசிக்காரனுக்கு கொஞ்சம் கோபம் அதிகம் வரும், வேகம் அதிகம் வரும். அவசரப்பட்டு ஒரு முடிவை எடுத்துவிட்டு அவசரப்பட்டு விட்டோமே என்று பின்னால் வருந்தக்கூடிய தன்மை கண்டிப்பாக வரும். ஒரு வேகம், அதை என்ன இப்பவுமே நான் செஞ்சிடறேம்மா. இப்போ வந்து ஒரு ஒன்றும் இல்லை, நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போயிருக்கோம், மொய் வைக்க போயிருக்கோம். நமக்கு அடுத்த ரேஞ்சில் இருக்கிறவன் அவங்களுக்கு ரொம்ப வேண்டிய ரிலேஷனாகவும் இருக்கலாம். அவன் வந்து ஒரு ஆயிரரூவா மொய் வைக்கிறான், நம்ம ஐநூறுரூவா மொய் வைக்கிறான்னு போயிருப்போம். நம்மளோட அவன் அதிகமாக ரிலேஷனாக இருப்பான், அவன் அவன் நினைக்கிறதுல தப்பு இல்லை. நம்ம வந்து இவெல்லாம் ஆயிரரூவா வச்சா நம்ம என்ன அவ்வளோ பின்வாங்கிட்டோமாஞ்சு உடனே ஒரு கவர் எடுத்து ரெண்டாயிரம்னு எழுதுறது. அப்புறம் சாப்பிட்டுட்டு வெளியே வரும்போது தான் தேவையில்லாத ஒரு ஆயிரரூவா வெட்டி நம்ம இழந்துட்டோமே அப்படின்னு ஒரு ஃபீலிங்லாம் வரும். இதனால் அடுத்தவர்களை பற்றி கம்பேரிசன் பண்ணாமல் வாழ்ந்து கொண்டு இருந்தால் மேசராசிக்காரங்களுக்கு இது ஒரு அற்புதமான தருணம் என்று தான் நாம் சொல்ல வேண்டும். கொஞ்சம் அவங்கவுங்களுக்கு ராசி ரீதியான ஒரு குணவளங்கள் பழக்க வழக்கங்கள் இருக்கத்தான் செய்யும், அது தவறு இல்லை. ஆனால் அதில் சிந்தித்து செயலாற்றினால் தேவையில்லாமல் ஏற்படக்கூடிய விரயங்களிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கொள்ளலாம். அந்த விஷயத்தை சற்று நீங்கள் அனுசரித்து செல்ல வேண்டும். கோபங்கள் கண்டிப்பாக வரும், தான் என்ற கர்வம் இருக்கும், தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்ற ஆசைகள் நிறைய இருக்கும்.
ஆனால் காலம் நமக்கு ஒத்து வர வேண்டும். காலம் ஒத்து வந்தால்தான் நாம் அதற்கு தகுந்தாற்போல் நம்மை நாம் மாற்றிக்கொள்ள முடியும். அதை விட்டு வெறும் வீம்புக்கு செய்துட்டு வம்ப விலைக்கு வாங்கக்கூடிய தன்மைகள்லாம் மேசராசிக்காரர்களுக்கு அதில் இருந்து இப்பொழுது ஒரு விடுதலை வந்திருக்கிறது என்றுதான் இந்த ராகு கேதுக்களின் பயிற்சிகளை பற்றி நாம் சொல்ல வேண்டும். இப்போ உங்கள் குடும்பஸ்தானத்திற்கு லாபஸ்தானத்தில் ராகு செல்வார், குடும்பத்திற்கு நல்லது. குடும்பஸ்தானத்திற்கு ஐந்தாம் இடத்தில் கேது வருவார். குழந்தைகளை ஞான மார்க்கத்தில் அழைத்து செல்லுங்கள். அது உடை அணிவதிலாகட்டும், பெரியவர்களை மதிப்பதிலாகட்டும், இறைவனை தொழுவதிலாகட்டும், ஆலயங்களுக்கு செல்வதிலாகட்டும், இவை அனைத்துமே வந்து அது ஐந்தில் விளையாதது ஐம்பதில் விளையாதும்பாங்க. அந்த மாதிரி சின்ன குழந்தையிலேருந்தே அவங்களுக்கு அந்த தன்மையை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக வளர வளர அவங்களுக்கு வந்து ஒரு மனிதாபிமான தன்மையோடு வளர்வார்கள். எது தேவை எது தேவை இல்லை என்பதை உணர்வது தான் பகுத்தறிவை தவிர நமக்கு தெரியலைங்கிற ஒரு காரணத்தினால் அது தப்புங்கிற ஒரு அர்த்தத்தில் என்றைக்குமே நம்ம வந்து போகக்கூடாது. அதை நாம் வந்து உணரணும். நமக்கு தேவையா நம்ம அதை பற்றி பேசுவோம், தேவை இல்லையா அவன் வேலையை அவன் பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். இன்னும் இருந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சினால் அதிக நன்மைதான் நடக்குமே தவிர தீமைகள் குறைந்துவிடும். இதுவரை இருந்த சில விஷயங்கள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை நம்ம ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சிலருக்கு மைக்ரோன் ட்ரபிள்ஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து தீராத தலைவலின்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் இன்னும் மருந்தே கண்டுபிடிக்கலை யாருமே. ஒரு நரம்பு சம்பந்தப்பட்ட உணர்ச்சி வசப்படுவதால் நரம்புகள் கொஞ்சம் விரைப்புத்தன்மை ஏற்பட்டு அதனால் சில நரம்பு சம்பந்த பிரச்சனைகள், கால் வலி, கைவலி, மூட்டு வலி, நடக்க முடியாமல் சிலருக்கு கழுத்து அந்த பக்கம் திருப்ப முடியாது, இந்த பக்கம் திருப்ப முடியாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். இது போல் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பைனல் ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லக்கூடிய பின்ப முதுகிலெல்லாம் வலிகள் இருந்து கொண்டிருக்கும். அவை எல்லாமே சரி செய்யக்கூடிய காலகட்டம் இது. இந்த கிட்டத்தட்ட வந்து முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணிலிருந்து பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை கூட கிட்டத்தட்ட ஒன்றரை வருடம் உங்களுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை தான். ஏற்கனவே நம்ம வக்ரகதியில் உள்ள கிரகங்களை பற்றி நம்ம பேசிகிட்டே இருக்கோம். சனி வக்ரத்தை பற்றி பேசணும், குரு வக்ரத்தை பற்றி பேசணும். இது வந்து நிரந்தர வர்க்கத்தில் வக வக்ரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தான் இந்த ராகு கேதுக்கள். ஆகையால் மேசராசி அன்பர்களே, இது நாள் வரை இருந்த ஜென்ம ராகுவாக சஞ்சரித்து கொண்டு உங்களுக்கு செய்த கொண்ட பாதிப்புகளை எல்லாம் விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு காலம் மிகவும் நெருங்கிவிட்டது. அதற்கு ஒரு மாதத்துக்கு முன்னாலேயே கிட்டத்தட்ட இப்போ சொல்லப்போனால் முப்பது ஒம்போதிலிருந்தே உங்களுக்கு சில நன்மைகள் நடக்க துவங்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட அழைப்புகள், வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் உங்களுக்கெல்லாம் வெற்றிகரமாக அமையும். அதே சமயம் தன்னிலை உணர்ந்து செயல்படுங்கள். நமக்கு மேலும் ஒரு சக்தி இருக்கிறது, நம்மை அதுதான் இயக்கி கொண்டிருக்கிறது. இயங்க வேண்டியது ஒன்று தான் நமது வேலையை தவிர அதில் நாம் சிந்தனையை செலுத்தி புத்தியை செலுத்தி நாம் பெரிய மனிதர்களாக இருக்கிறோம் என்று நாம் நினைத்து சென்றோமே ஆனால் அது சில பாதிப்புகளை நமக்கு தரத்தான் செய்யும். பொதுவாக ராகு கேதுக்களின் நிலைமை என்று சொன்னால் செவ்வாயோட நட்சத்திரம், இந்த செவ்வாயோட ராசி தான் வந்து மேசராசி அப்படிங்கிறது வந்து. அப்போ முருகன் செவ்வாய்க்கு அதிபதி முருகன். முருகனுக்கு காலடியில் தான் பாம்பு கிடக்கும். எல்லா தெய்வங்களுக்கும் உடல் பூராவும் இருக்கும். அம்மனுக்கு தலைக்கு மேலே கிரீடமாக இருக்கும், மகா கணபதிக்கு வந்து பூணூலாக இருக்கும், சிவனுக்கு ஆபரணங்களாக இருக்கும், மகாவிஷ்ணுக்கு சயனமாக இருக்கும். ஆனால் முருகனுக்கு காலடியில் தான் அந்த சர்ப்பங்கள் கிடைக்கும். அப்போ இந்த சர்ப்பத்தினால் ஏற்பட்ட பிரச்சனைகளை உங்களுக்கு தீர்ப்பதற்கு பெருமாள் கோவில் சென்று கருடாழ்வார் முன்பு தீபங்கள் ஏற்றி நீங்கள் வழிபட்டு வந்தீர்களே ஆனால் நிச்சயமாக மேலும் பல நன்மைகள் நடக்கும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.